Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பயம் எப்படியெல்லாம் வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்களா? ஸோ சமீப காலமாக நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்கும். எல்லா செய்தியிலும் இதுதான் ஹாட் நியூஸு. மாலை மலர் பேப்பர்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹெட்டிங்கே பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் தான். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, விஜயண்ணன் கூட லேட்டஸ்ட்டாக அவரோட எக்ஸ்தலத்தில் பதிவு போட்டிருந்தாரு. ஸோ ரெண்டு விஷயத்தை பற்றி இன்றைக்கி பேச வந்திருக்கோம். ஒன்று, நம்மளோட சுற்றுப்பயணம், அது பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு நிறைய தடங்கள் வருது, அதை பற்றி விரிவாக பார்ப்போம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம கழக பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளரான ஆனந்த் சாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏர்போர்ட்டில் நடந்த ஒரு விஷயம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு நம்ம நிர்வாகிங்க, நம்ம தோழர்கள் எல்லாமே கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கும்போது என்னடா இது, நம்ம ஒரு பொதுச் செயலாளருக்கே இவ்வளோ பயப்படுறாங்கன்னா நம்ம தலைவருக்கு எந்த அளவுக்கு ஒரு பீக்கில் இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ எப்போவுமே எல்லா வருஷமும் நம்ம என்ஜாய் பண்ணுற விஷயம் என்ன, ஒரு விளையாட்டு துறையில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லாம் வரும்போது நமக்கு அந்த வருஷமே பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வரும்போது ஒரு பசங்க மத்தியில், யங்ஸ்டர்ஸ் மத்தியில் நிறைய பேர் இந்த கிரிக்கெட்டை லவ் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு உணர்வு வரும், ஆஹா இந்த வாட்ட ஆட்டம் சூடு பிடிக்கும்டா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியலும் ஒரு கேம் தாங்க, ஒரு ஆட்டம் மாதிரி தான். பொலிட்டிக்ஸை பார்த்து விளையாடலன்னா செதறி போயிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி நம்ம தலைவர் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸு இதுக்குள்ளே உத்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த மாதிரி நடக்க போகுது, ஆட்டம் எந்த சைடு திரும்ப போகுது, யார் அடிக்க போகிறா, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இது ஒரு பேசும் பொருளாக இருக்குது. ஸோ வாங்க விரிவாக பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து 2.5 வருஷம் தான் ஆகுது. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற கட்சிகள், அதாவது எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா 75 வருஷமாக இந்த கட்சி இருக்குது, பல வருஷம் ஆட்சிக்கு வந்திருக்கு, அவ்வளோ பெரிய அரசியல்வாதிங்க, மூத்த அரசியல்வாதிங்களாம் இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே சைடு 50 வருஷமான கட்சி, அவங்கள மாதிரி அரசியல் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாதுன்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே யாரை பார்த்து பயப்படுறாங்க? ஒரே ஒரு மனிதர், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அவர்களை பார்த்து பயங்கரமாக பயப்படுறாங்க. காரணம் என்ன? கூட்டம் கூடுது, காசு கொடுக்காமலே ஆள் வராங்க, ஒரு புரட்சி ஏற்படுது, 2 மாநாடு பார்த்துட்டாங்க, அதுலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன், யாருமே கவனிச்சிருக்க மாட்டீங்க, எந்த செய்தியிலையும் வரல. ஸோ 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா திமுகவில் பார்த்தீங்கன்னா முப்பெரும் விழா ஒன்று நடத்துகிறாங்க, ஒரு மாநாடு மாதிரி ஒன்று நடத்துகிறாங்க. யாருக்குன்னா தெரியுமா? ஆனால் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து அது முடிகிற வரைக்கும் அங்கே என்னென்ன நடக்குது, எங்கெங்கே ஸ்டேஜ் போடுறாங்க, எப்படி ஆளுங்க வர போகிறாங்க, தண்ணி ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, என்னென்ன நடக்குதுன்றத டெய்லி காலைல எல்லா செய்திகளும் லைவ் போடுறாங்க, நிறைய நியூஸை கேரி பண்ணாங்க. திமுக சைட்லேருந்து இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறாங்க, யாருக்குன்னா தெரியுதா? நானே எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு, அதில் தான் தெரிஞ்சது இவங்க இந்த மாதிரி ஒரு விழா பண்ணுறாங்கன்ட்டு.
எந்த செய்தியிலும் அதை பெருசாக கேரி பண்ணல, எங்கேயுமே ட்ரெண்ட் ஆகலை. ஸோ இதுதாங்க நம்ம தலைவருக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் இருக்க ஒரு வித்தியாசம். ஸ்டார் வேல்யூ ஒன்று இன்னொரு சைடு இருந்தாலும் மக்கள் விரும்புகிற ஒரு முதல்வர்னு ஒன்று இருக்காங்களே, இதனால தான் நாங்கள் சொல்கிறோம் மக்கள் விரும்பும் முதல்வர் நாங்கள் தளபதி விஜயின்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தடை கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி விஜய் அவர்கள் இங்கே பேசக்கூடாது, சத்திரம் பஸ் ஸ்டாண்டாண்ட ஒரு பாயிண்ட் ஒன்று கொடுத்தாங்க, அங்கே பேசக்கூடாதுன்ட்டு. அப்புறம் விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சு நிறைய அரசியல்வாதிங்க அந்த பாயிண்டில் பேசியிருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் அவர்களை வந்தால் கூட்டம் கூடும். இது தானங்க நாங்கள் டீசெண்டாக முன்னாடியே சொன்னோம். நீங்கள் எல்லாருமே எல்லா அமைச்சரும் அப்போ சொன்ன விஷயம் என்ன, PK Sekar முதற்கொண்டு என்ன சொன்னார்னா, அவரை முதல்ல வெளியே வர சொல்லுங்கன்ட்டு. நாங்கள் வெளியே வந்துட்டோம், பர்மிஷன் கொடுங்க. அந்த அமைச்சருக்கே கேட்குறேன், இதுக்கு பதில் சொன்ன அமைச்சர்கள் மேடையில் நிறைய பேர் கூவுனீங்களே, அவங்கள பார்த்தே கேட்குறேன், நீங்கள் விஜய் அவர்களை வா வா, நீங்கள் அவர் வராரு, பர்மிஷன் கொடுங்க. இப்போ ஏன் பர்மிஷன் கொடுக்கல? தடை. அதுக்கப்புறம் எங்கள் பொதுச் செயலாளர் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் எல்லாம் போய் டீசெண்டாக வேற ஒரு இடத்த கொடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு நீங்கள் நாங்கள் பாயிண்ட் பண்ண இடத்த நீங்கள் கொடுக்கல, சரி நீங்களே ஒரு இடத்த கொடுங்கன்னு சொல்லி கொஞ்சம் இடத்த மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா தடை. இன்றைக்கி காலையில், அதாவது நேற்று காலையில் வந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா அங்கேயும் தடை, ரெண்டாவது முறை தடை, இந்த இடத்துல இவர் பேசக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறம் நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ஒன்று வருது, காந்தி மார்க்கெட் பக்கத்தில் ஒரு மரக்கடைன்ற ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசலாம், அங்கே பேச உங்களுக்கு அனுமதி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு அனுமதி வாங்க வேண்டியது இருக்குது. இப்போ சமீப காலமாக பாருங்கள், எடப்பாடி பழனிசாமிலாம் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாரு பிரச்சாரத்தை, அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறாரு. அவருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. அவர் லெட்டர் கொடுத்த மாதிரியும் தெரியல, பர்மிஷன் வாங்கின மாதிரியும் தெரியல, அவருக்கு அனுமதி கொடுத்த மாதிரியும் தெரியல. ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ எப்படி பாசிபிள்? இதுலேருந்து ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் ஒன்று கவனிக்க வேண்டியது என்னென்னா, பிஜேபி என்ன நினைக்குதோ அது இங்கே தமிழ்நாட்டில் நடக்கும். பிஜேபியோட அதிமுக கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி ஜாலியாக பிரச்சாரம் பண்ணுறாரு. திமுகவோட மறைமுக கூட்டணி பிஜேபி. அதனால பிஜேபி சொன்னால் திமுக செஞ்சுதான் ஆகும், பர்மிஷன் கொடுன்னா கொடுத்து தான் ஆவாங்க. எங்களுக்கு ஏன் கொடுக்கல? காரணம் என்னன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல் யாருன்ற நல்லாவே தெரிஞ்சிச்சு. இந்த மனிதர் இங்கே வந்து நின்று பேசினா எவ்வளோ கூட்டம் கூடும், எவ்வளோ நியூஸ் சேனலில் அது வரும். இப்போ அவரோட லிஸ்ட் ஒன்று வெளியே வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. போலீஸ்காரங்க கிட்ட போய் அவங்க போய் இத்தனை இடத்துல நாங்கள் பண்ண போகிறோம், எங்களுக்கு மொத்தமாக பர்மிஷன் கொடுங்க, ஆனால் அடிக்கடி போனால் தடை தடைன்னு கொடுக்குறாங்க, அதனால் மொத்தமாக எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஷெட்யூல் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 38 இடத்துல பாயிண்ட் இருக்குது விஜய் அண்ணன் பேச போகிறாரு. ஸோ எல்லா சனிக்கிழமையும் எல்லாம் இப்போ இருந்து அடுத்த 3 மாதத்துக்கு எல்லா சாட்டர்டேயும் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் பேச போகிறாரு. உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, இதுக்கு முன்னாடி சொன்னார் பனையூரில் மட்டும்தான் இவர் இருப்பார், வெளியே வர மாட்டாருன்ட்டு. இப்போ நாங்கள் வெளியே வந்தோன்னே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சனிக்கிழமை மட்டும்தான் இவர் அரசியல் பண்ணுவாரா, சனிக்கிழமை மட்டும்தான் மக்களை சந்திப்பாரா, மீதி நாள்லாம் என்ன பண்ண போறாரு அப்படின்னு ஒரு கேள்வி. தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு அரசியல்வாதினும் போது இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் கடமைக்குன்ட்டு வண்டியில் ஏறி ஒவ்வொரு ஏரியாவை போய் வணக்கம் வச்சுட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி திமுகவை திட்டுறது, இல்லை இவங்க போனாங்கன்னா அதிமுகவை திட்டுறது, இதுதான் வழக்கம் போல் எல்லாமே நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குற விஷயங்கள். மீதி நாளுக்கெல்லாம் இந்த சாட்டர்டே விட்டு மீதி ஒர்க்கிங் டே எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான்லாம் காலேஜ் படிக்கிற டைம்லலாம் நிறைய சிக்னலில் நின்று இருக்கேன். காரணம் என்னன்னா பிரச்சாரம் பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுங்கள், காலேஜுக்கு லேட்டாக போயிருக்கேன், நிறைய சிக்னலில் நின்று இருக்கேன். எங்கள் அப்பா வேலைக்கு போகும்போது நிறைய இடத்துல நிற்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா ஓட்டு போடவே எங்களுக்கு மனசு வரல. ஸோ எதுக்கு இந்த இடத்துல இவங்க நிற்க வைக்கிற, நம்மளோட டைம் வேஸ்ட்டு, நமக்கு காலேஜ் போனால் ஏன் லேட்டு, எங்களுக்கு அட்டண்டன்ஸ் கட் ஆகுது, எங்களோட லைஃப் பாதிக்குது. இந்த மாதிரி எத்தனை பேர் எவ்வளோ லாங்குக்கு வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க.
இந்த ஒர்க்கிங் டேல. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது விஜயண்ணனோட இந்த முடிவு சாட்டர்டே சாட்டர்டேனும் போது நிறைய பேருக்கு லீவு, ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் லீவு, நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க. நம்ம பிரச்சாரம் பண்ண போகிறது யாருக்கு? மக்களுக்காக. ஸோ அவங்க ஒர்க்கிங் இல்லாத நாள், அதாவது சாட்டர்டே சண்டே தான் அவங்களுக்கு லீவு, வீட்டில் இருப்பாங்க. நாங்கள் பேச போகிறது யாருக்காக? மக்களுக்காக, யங்ஸ்டர்ஸுக்காக. காலேஜ் பசங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஸோ நம்ம பேசுகிறத அவங்களுக்கு கேட்கும். இது தெரியாமல் இந்த முட்டா பசங்க சனிக்கிழமை ஏன் வராரு, ஏன் மற்ற நாள் வரல, இது ஒரு பாயிண்ட். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைக்கு அப்புறம் மீதி நாள்லாம் என்ன பண்ண போறாரு? எங்கள் தலைவர் சும்மா வரலங்க. இப்போ சொல்கிறேன், இது பெருசாக எந்த சேனல்லையும் சொல்லலை, எதுலையும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை எக்ஸ்க்ளூசிவாக இந்த நம்ம Roadside Ambanis channel விஷயமா சொல்கிறேன். ஸோ சனிக்கிழமை அவர் வராரு. இப்போ சனிக்கிழமை திருச்சிக்கு வராரு, அரியலூர், பெரம்பலூர் முடிச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு, அதாவது அடுத்த மாவட்டத்துக்கு அவர் போகிறதுக்கு கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் சாட்டர்டே வரைக்கும் டைம் இருக்குது. அந்த நாள் ஃபுல்லாக அவர் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளரையும் அந்த வட்ட நிர்வாகிகளையும் சந்திச்சுட்டு, நீங்கள் இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அவர் சென்னைக்குள்ளே வராருன்னா சென்னையில் எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன பிரச்சனைகள் போகுது, இது இப்போ கிடையாதுங்க, 2018லேருந்தே அவர் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன பிரச்சனைகள்ன்றதை அப்போவே மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே எங்கள் தலைவர் எங்கள் கிட்ட இருந்து என்னென்ன லிஸ்ட்டு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, உங்கள் ஏரியாவில் என்ன நடக்காமல் இருக்குது, எது மக்களுக்கு இடையூறாக இருக்குது, மக்களுக்கு என்ன செய்யணுன்றதை பக்கவான ஒரு லிஸ்ட்டை வாங்கி பூத் கமிட்டி முதற்கொண்டு முடிச்சு வச்சவர் எங்கள் தலைவர். ஸோ அந்த ஒரு வாரத்தில் அதெல்லாம் என்ன ப்ராசஸில் இருக்குது, என்ன பண்ண முடியும், அதனால் என்ன ரெக்டிஃபை பண்ண முடியும். ஸோ நான் இப்போ ஒரு இடத்துக்கு வரேன், இப்போ நான் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து சென்னையில் ஒரு வில்லிவாக்கம் என்ற ஒரு தொகுதிக்கு வரேன்னா அங்கே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நான் வந்து போன அப்புறம் சரி பண்ண முடியுமா, என் பேச்செல்லாம் அங்கே ரெக்டிஃபை பண்ண முடியுமா, இல்லை நான் வரத்துக்கு முன்னாடி அதெல்லாம் ரெடி பண்ண முடியுமா, இந்த அளவு பக்கவான ஒரு மேப்பை கிரியேட் பண்ணிட்டு தான் வராரு. ஏன் இந்த சனிக்கிழமை வராரு, மீதி நாள்லாம் வரலன்னும் போது மீதி நாள்லாம் அவர் ரிசர்ச் பண்றாரு. எந்த அரசியல்வாதியும் பண்ண மாட்டாங்க. ஸ்டாலினா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற சீமான், இந்த மாற்று கட்சின்னு சொல்லி வராருல சீமானா இருந்தாலும் சரி, எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் இந்த அளவுக்கு மக்கள் மேல அக்கறைப்பட மாட்டாங்க. அவங்க வருவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க, ஓட்டு போடுங்கம்மான்னு சொல்லுவாங்க, அவரை திட்டுவாங்க, இவரை திட்டுவாங்க. நாங்கள் அந்த திட்டுற சீனே கிடையாது. எங்களோட வேலை மக்கள் பிரச்சனையை அட்ரஸ் பண்றது. அங்க இருக்கிற பிரச்சனையை நம்மளால முடிக்க முடியுமா, இல்லை நம்மளால அதை என்ன பண்ண முடியும், நான் அதை பத்தி பேசினா அது பேசும் பொருளாகும், அதை அங்கே ரெடி பண்ண முடியுமா, இதை தான் எங்கள் தலைவர் முடிவு பண்ணுறாரு. ஸோ இதுதாங்க உண்மையான அரசியல்வாதி. சும்மா வள வள கொல கொலன்லாம் பேசி நாங்கள் அரசியல் பண்ண வரவே இல்லை. இது ஒரு நியூ டைப் ஆஃப் பொலிட்டிஷியன் சொல்லலாம், ஒரு மாஸ் லீடர்னு சொல்லலாம். அவர் அந்த இடத்துல பேசினா அந்த ஒரு வாரம் பேசும் பொருளாக இருக்கும். இப்போ ஒரு மாசத்துல அவர் 3 இடத்துல பேசுறாருன்னா அந்த 3 டாப்பிக்கும் ரொம்ப முக்கியமாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, போன சட்டமன்ற தேர்தல்கள்லாம் நம்ம உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாருன்ட்டு ஒரு செங்கல் எடுத்துகிட்டு போய் பேசுவார், எய்ம்ஸை பற்றி பேசுவார். அதை தான் 40 தொகுதியிலும் அவர் பண்ணார். 40 இடத்துலையும் அவர் அதை தான் பேசினார். 40 மாவட்டம் போறாருன்னா அங்கே ஃபுல்லாக அதை பற்றி தான் பேசுறாரு, புது டாபிக் எதுவுமே கிடையாது. ஆனால் எங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னா எந்த தொகுதி போறாரோ அந்த தொகுதியில் இருக்கிற இஷ்யூவை பேச போறாரு, அதை எப்படி சரி பண்ணுறது, அதை எதை மூலியமா சரி பண்ணுறது, அந்த அளவுக்கு பக்காவான ஒரு ஸ்கெட்சோட அவர் வர போறாரு. ஸோ ரெடியா இருங்க, திமுகலாம் தூக்கம் இல்லாமல் இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவனுக்கு பர்மிஷன் கொடுக்காதீங்க, இவர் இங்கே வந்துட்டா பிரச்சனை, கூட்டம் கூட்டிட்டா பிரச்சனை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஸ்டார் வரும்போது அங்கே இருக்கிற இப்போ எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே விஜய் அவர்களை ஒரு வாட்டியாச்சும் பார்க்கலாமான்னு சொல்லி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்காங்க. சப்போஸ் அவர் வந்து நிற்கிறாருன்னா எல்லா மூலையிலேருந்து ஆள் வருவாங்க. நீங்கள் பாருங்க, 13ஆம் தேதி ஒருத்தர் சொல்லிட்டு சுற்றின்னு இருக்காரு திருச்சி என் கோட்டைன்ட்டு. 13ஆம் தேதி நீங்கள் பாருங்க, திருச்சி அவர் கால் பதிஞ்ச உடனே விஜயோட ஒரு கோட்டையாக மாறப்போகுது. அதுக்கப்புறம் பேசும் பொருள் என்னவா இருக்க போகுது, திருச்சி சுற்று வட்டாரெல்லாம் என்ன பேச போகிறாங்க நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இதே மாதிரி கோயம்புத்தூரில் ஒருத்தர் சொல்லி சுற்றி நின்றார். எங்கள் ஆள் ஏர்போர்ட் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டே விஜய் நிலையம் என்ற ஒரு பேராக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. டிசம்பருக்குள்ள நான் முன்னாடி நிறைய வீடியோவில் சொன்ன விஷயம்தான், டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிகள்லாம் தகுடுபடியாக போகுது. எங்கள் தலைவரோட மாசும் எங்கள் தலைவரோட பேச்சும் எங்கள் தலைவர் மக்கள்கிட்ட உரையாடுற விஷயமும் பார்த்துட்டு எத்தனை கட்சிகள் எத்தனை கூட்டணிகள் உடஞ்சி எங்கள் பின்னாடி வந்து நிற்க போகிறாங்கன்னு பாருங்க. அந்த அளவுக்கு எங்கள் தலைவருக்கு பவர் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எங்கள் பொதுச் செயலாளர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. திருச்சி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது திருச்சி ஏர்போர்ட் வெளியே. அங்கே வந்து அவர் சாமி கும்பிட்டு அவரோட வழக்கம், இது புதுசாக ஒன்றும் பண்ணல, ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரோட வீடு இருக்குது இங்கே சென்னையில் ஃப்ளாட்டு. அவர் இங்கேருந்து எங்கே கிளம்பி போகிறதா இருந்தாலும் அவர் வீட்டு வெளியே இருக்கிற ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. அங்கே தேங்காவை உடைச்சி சாமி கும்பிட்டு தான் போவார். இது அவரோட வழக்கம். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்தோன்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்தோம்னா அந்த லெட்டர்லாம் இருக்குது, காவல்துறை கொடுக்க வேண்டிய லெட்டர், அந்த ஃபைல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு சின்ன பூஜை ஒன்று பண்ணி அங்கே ஒரு வாழைப்பழத்தை வச்சு பூஜை ஏற்றிட்டு வர்றாரு. உடனே கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கிற பொதுச் செயலாளர் மக்களுக்கு இடையூறு ஆயிடுச்சு, கூட்டம் கூடிடுச்சு. ஸோ எங்கள் பொதுச் செயலாளர் மேலே இவ்வளோ உங்களுக்கு பயம் இருக்குன்னா எங்கள் தலைவர் வரத்துக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஸோ எல்லாருக்குமே பர்மிஷனுங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். எங்களுக்கு தடை விதிக்கிறாங்களா இந்த தமிழக அரசு சைட்லேருந்து தடை விதிக்கிறாங்களா? இதே தமிழக அரசு தான் நரேந்திர மோடி வரும்போது ஃபுல் பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஒரு பிரைம் மினிஸ்டர், இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் வரும்போது ராலி பண்ணுறதுக்கும் அவர் போகிறதுக்கெல்லாம் அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்த இந்த தமிழக அரசு சாதாரண 2 வருஷம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு, எங்கள் தலைவருக்கு ஏன் கொடுக்கல? இது ஒரு மிகப்பெரிய கேள்வியல்ல. எல்லா நியூஸும் தொடர்ந்து பாருங்க. விஜய் அவர்களுக்கு தடை, நீங்கள் படத்துக்கு கொடுத்தீங்க, படம் ரிலீஸ் அப்போ பேனர் கிழிக்கிறதுக்கு, படம் நிப்பாட்டத்துக்குலாம் பண்ணீங்க. அது சினிமா துறை, அது வேற. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து சைலண்டாக இருந்துட்டோம். ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறது இது ஒரு ஜனநாயகமாக சொல்லுங்க பார்ப்போம். ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் மக்களை சந்திக்க வரேன்றாரு. இவ்வளோ நாள் பனையூர் பனையூர் நீங்கள் இப்போ வரேன்னும் போது ஏன் பர்மிஷன் தரல? இந்த அமைச்சர்கள்லாம் கூவுனீங்களே, விஜய் அவர்களை வெளியே வர சொல்லுங்க, வெளியே நாங்கள் வெளியே வரோம், இப்போ என்னாச்சு உங்களுக்கு, கொடுங்களா பர்மிஷன். அப்படி நாங்கள் எப்போவுமே அம்பேத்கர் எங்களோட கொள்கை தலைவராக வச்சுருக்கோம். அதனால சட்ட ரீதியாக அதோட வரிமுறைகள் என்ன, அதை எப்படி நம்ம முன்னெடுத்து போகணும்னு சொல்லி அவ்வளோ பக்காவாக டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் பண்ணிட்டு இருக்காரு. எங்களை பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியாக அவர் வந்து நின்னா 100% கூட்டம் கூடும், பர்மிஷன் தரல. அவர் வந்து வேன் மேலே இப்போ இங்கே நடந்த உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நெய்வேலியில் ஷூட்டிங் அப்போ நடந்த இஷ்யூஸு, அதுக்காக மக்கள் அங்கே திரண்டு வந்தாங்க. அப்போ அவர் வேன் மேலே நின்று ஒரு செல்ஃபி எடுத்தார். அந்த புரட்சி நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. சினிமா துறையிலே அந்த ஒரு புரட்சி பண்ண ஒரு மனிதர் அவர். ஸோ அரசியல் துறையில் நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு ஒரு புரட்சி ஏற்படும். ஸோ எம்ஜிஆரோட வரலாறு படிக்கும்போதும் அந்த காலகட்டம்லாம் பார்க்கும்போது அப்போ மீடியாஸ் எல்லாம் கிடையாது. அப்போ கேள்விப்பட்டிருக்கேன் அவருக்கு எவ்வளோ குடைச்சல் கொடுத்தாங்க. ஸோ இவங்க நினச்சிட்ருங்க நம்ம எம்ஜிஆருக்கு பண்ணிட்டோம், விஜயகாந்துக்கு அவர்களுக்கு பண்ணிட்டோம், அதே விஜய்க்கும் பண்ணுவோன்ட்டு. இந்த எம்ஜிஆர் அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் மாறி எங்கள் தலைவர் தளபதி கிடையாது. ஸோ அப்போ இருந்த காலகட்டம் வேறு, இப்போ இருந்த காலகட்டம் வேறு. இப்போ நீங்கள் அதே ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு பெரிய பிளான் இருக்குது. எங்கள் தலைவர் இறங்கி ரோட்டில் நின்னார்னா அந்த இடமே ஸ்தம்பிச்சு போயிடும். ஸோ அந்த அளவுக்கு எங்களை கொண்டு வந்துடாதீங்க. லீகலாக பர்மிஷன் கொடுங்க. எங்கள் தலைவர் பாட்டுக்கு பிரச்சாரத்தை பண்ணி மெயினான பாயிண்டில் பேசிட்டு போயிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா மரக்கடை அந்த பகுதியில் பிரச்சாரத்துக்கான எங்கள் தலைவர் பேசுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்க, கரண்ட் கட் பண்ணுவாங்க, ஜெனரேட்டர் யூஸ் பண்ணக்கூடாதுவாங்க, பேனர் கட்டக்கூடாதுன்னு. இப்போது வெளியூர்லேருந்து வராரு முதலமைச்சர், வெளியூர்லேருந்து வராரு, ஏர்போர்ட்லேருந்து ஃபுல்லாக கட் அவுட்டு. இதுக்கு எவன் பர்மிஷன் கொடுத்தது? இதுக்கு எந்த கார்பரேஷன் ஆக்ஷன் இருக்குல்ல, யாருமே கேஸ் ஃபைல் பண்ணலையே. நாங்கள் பேனர் வச்சா மட்டும் நீங்கள் வந்துடுறீங்க கேட்கறதுக்கு. இப்போ யாருமே எதுவுமே சொல்லு. இப்போ எங்கள் தலைவர் வரும்போது பேனர் வச்சா பேனர் கழட்ட சொல்லுவீங்க, அவர் பேசக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. இப்போ கூட கேள்விப்பட்டேன் 15 நிமிஷத்துக்கு மேலே விஜய் அவர்கள் அங்கே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ரோட் ஷோ பண்ணக்கூடாது. எங்க ஒரு பிரச்சாரம் போது சுற்றுப்பயணம் என்னும்போது அவர் வண்டியில் வந்து எல்லா மக்களையும் பார்க்கறது தான் சுற்றுப்பயணம். ரோட் ஷோ பண்ணக்கூடாது, அவர் இந்த பாயிண்டில் மட்டும்தான் பேசணுன்றதுல என்ன நியாயம் எனக்கு தெரியல. அவருக்கு இந்த பாயிண்ட் கொடுத்துருக்கோம், இங்கே மட்டும்தான் விஜய் அவர்கள் பேசணும். இவ்வளோ விதிமுறைகள், இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கேட்டால் விஜய் அவர்களை பார்க்க அவ்வளோ கூட்டம் வரும், எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்புறம் எதுக்கு அரசாங்கம் இருக்குது? உங்களால் எங்கள் தலைவர் வரும்போது பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா அப்புறம் என்ன அரசாங்கம்? எப்படி நீங்கள் எங்களுக்கு சாதாரண மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க? ஸோ இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. இதெல்லாம் உடச்சிட்டு நம்ம வரப்போகிறோம். 13ஆம் தேதியிலேருந்து பாருங்கள் புரட்சி ஆரம்பிக்க போது. நிறைய பேர் இப்போ என்ன ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னா, சனிக்கிழமை மட்டும்தான் வந்து அரசியல் பண்ண போகிறாரு. நீங்கள் சொல்லிக்கினே இருங்க, நாங்கள் செஞ்சுக்கினே இருக்கோம். டிசம்பருக்குள்ளே எல்லாமே மாறப்போகுது. அதுக்கப்புறம் அவர் எடுக்க போகிற முடிவுகள், அவர் பேச போகிற விஷயம், ஜனவரி ஜனநாயகன் ரிலீஸு, அதோட ஆடியோ லஞ்சு, அந்த படம் கொடுக்க போகிற தாக்கம். ஸோ பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் ஆல்மோஸ்ட் டிக்ளேர் ஆகிடும் தமிழ்நாட்டோட 2026 முதலமைச்சர் எங்கள் தலைவர் தளபதி விஜய் தான்றதை முடிவாயிடும். ஸோ அப்போது இப்போ இருக்கிற அமைச்சர்கள், இப்போல்லாம் நீங்கள் நிறைய புது ஸ்கீமெல்லாம் கொண்டு வந்து காசெல்லாம் கொள்ளடிக்கிறீங்களா, எவ்வளோ சீக்கிரம் அடிக்க முடியுமோ அடித்து உங்கள் வீட்டுக்கு போய் எல்லோரும் சேர்ந்துருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மிகப்பெரிய அரசாங்கம் நாங்கள் அமைக்க போகிறோன்றதெல்லாம் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ தடைகள் வருது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரீசெண்டாக சிடிஆர் நிர்மல்குமார் சார், நம்ம துணை பொதுச் செயலாளர், அவருக்கு ரீசெண்டாக மீடியாவை மீட் பண்ணி அவர் கொடுத்த ப்ரெஸ் மீட் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ 13ஆம் தேதிக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு அந்த மாஸ் இருக்க போகுதுன்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.